மக்கள் பார்வையிலையும் பாருங்க. அந்த பையனை வந்துட்டு ஒரு எதிரொலிப்பா பாருங்க, ஒரு சமூக பிரச்சனையுடைய எதிரொலிப்பா பாருங்க. இன்னைக்கு இந்த இளைஞன், நாளைக்கு இன்னொரு இளைஞன் கோவப்படுவான், அது தவிர்க்க முடியாதுன்னு சொல்ல வர்றோம். உங்கள் பாதுகாப்பு உங்க கையிலன்னு எச்சரிக்கை விரும்புறோம்.
நீ எப்போ சாதாரணமாக பேசணும் பேச.
நல்லா ஸ்டேபிளாக இருக்கேன். இன்னைக்கு மொபிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹார்ட்டு இது மட்டும் செக் பண்ண வேண்டியது, அதுவும் பண்ணிக்க போகிறோம்.
அந்த தாயோட பார்வையிலேருந்து எப்படி பா புரிஞ்சுக்கிறது?
அதான் அலட்சியம், புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க.
அதுக்காக கத்தி எடுத்து குத்த முடியுமான்னு?
ஒரு முறை கூட அவரு உனக்கு இந்த பிரச்சனை சொன்னதே இல்லை. எனக்கு அஞ்சாவது ஸ்டேஜ் கேன்சருன்னு இப்போ புரளியை கலப்பி விடுறாங்களே, யார் வேலை அது? அதை சொல்லுங்க. எனக்கு அதே பாலாஜி வாயில இருந்தான் எனக்கு அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல் இருந்து.
டைம் பார்த்துக்கிட்டே இருக்கான், எந்திரிச்சு வெளியே போறான். அப்ப குத்தத்தான் செய்வான்.
என்ன சார் இது?
ஆமா, அவனுக்கு தெரிஞ்சது யாரு?
அவனுக்கோசம் அவன் என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவன் என்ன பண்ணான்னு தெரியல. அவன் பண்ணதும் தப்பு தான், நாங்கள் தப்புன்னு சொல்ல. அவன் என்ன மாதிரி இந்த கோசம் பண்ணா சொல்ல அந்த ஆனால் அந்த முக்கால்வாசி அந்த பாலாஜி டாக்டர் தான்.
பத்திலாம் நம்ம இறக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி
அவன் குற்றவாளி தான், நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அதை பத்தி நாங்க இப்ப பேச விரும்பல.
சரி
ஆனா
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோ
நேற்று அரசு மருத்துவமனையில் chennai யில் நடந்த ஒரு டாக்டர் மீதே நடந்த கத்தி குத்துங்கிறது இருக்கு இல்லையா, அது முழுக்க பேசும்பொருளாக மாறி இருக்கிறது. அந்த குத்தப்பட்ட அந்த குத்திய பையனோட தாயார் நோயாளி, அவங்க சில வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பக்கம் வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சீர்குலைத்து விட்டதாக விஜய் முதற்கொண்டு அறிக்கை ஒரு அளவுக்கு மாறி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
இல்லை, இந்த பிரச்சனையே அரசியல் கட்சிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகவும் டாக்டர்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ற வகையிலும் திசை திருப்புறதை நான் வன்மையாக கண்டிக்க விரும்புகிறேன்.
ம் ம் ம்
ஏன்னா ஏதோ திடீர்னு நாட்டில் டாக்டர்களே நடமாட முடியாத மாதிரியும், நடமாடுற டாக்டர்லாம் எல்லாம் விரட்டி கத்தியால் குத்துற மாதிரியும் ஒரு இமேஜை உருவாக்குறாங்க. அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு பையன் தன்னுடைய தாய்க்கு நடத்தின ட்ரீட்மெண்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு குத்திருக்கிறான்.
ம்
இதான் நடந்த சம்பவம்.
சரி.
சரிங்களா? ஒவ்வொரு புண்ணும் ஒரு உடலினுடைய வெளிப்பாட்டை சொல்கிறது. இதை ஒரு ஏன் சொல்கிறோம் அப்படின்னம்னா, இந்த சம்பவத்தை ஒரு புண்ணுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஏன் வந்துச்சு, அப்போ இந்த உடல் எப்படி இருக்குது அப்படின்ற பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இதுவாச்சும் சரியான நேரம்னு கருதுறேன்.
ம்
இந்த அரசு மருத்துவர்களுடைய அலட்சியத்துக்கு விழுந்த கத்தி குத்து இது.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்,
கத்தி குத்த நியாயப்படுத்த முடியுமான்னு?
கத்தி குத்த நியாயப்படுத்துறது இல்லை, அது எதன் விளைவுன்னு ஆராயிறது ரொம்ப முக்கியம். ஒரு சம்பவம் நடந்துருச்சு, எப்படி சால்வ் பண்ண போறீங்க?
ம்
நாளைக்கு ஒரு பையன் வந்து கத்தியால குத்தக்கூடாது, என்ன செய்யலாம்? இப்போ மருத்துவத்துறை அமைச்சர் என்ன செய்யணும்?
ம் மா சுப்பிரமணியம்.
இப்போ என்ன செய்யணும்னா என்ன அளவுகோல்?
ம்.
ஏன் அந்த பையன் கோவப்பட்டான்? என்ன என்ன செய்ய போறீங்க? இப்போ சுகாதார அமைச்சர் அவனை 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 அரெஸ்ட் பண்ணி ஆ அவனுக்கு கடுங்காவல் தண்டனை கொடுப்பதன் மூலம் அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுறீங்களா?
ம். ம். இல்லை இல்லை, அவனும் ஹார்ட் பேஷண்ட்டுங்கிறது தெரிஞ்சு தெரியாது இப்போ. அவனும் ஒரு ஹார்ட் பேஷண்ட் தான்.
அவன் அதை பற்றிலாம் நம்ம இறக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி
அவன் குற்றவாளி தான், நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அதை பற்றி நாங்கள் இப்போ பேச விரும்பல.
சரி.
ஆனால் இது எதனுடைய விளைவு?
ஆ.
ஒட்டுமொத்த அரசு மருத்துவத்துறையினுடைய அலட்சியத்தின் விளைவு. அந்த கோபம் எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, நாட்டுக்கே இருக்கு.
ம்.
ஏன் இருக்கு, ஏன் இருக்குன்னு கேட்குறேன். அப்போ இந்த அரசு மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையில் நடக்கக்கூடிய எல்லா ஊழல்களுக்கும் காரணமாக இருக்கிறாங்க, கண்காணியாக இருக்கிறார்கள், சாட்சியாக இருக்கிறார்கள், உடந்தையாக இருக்கிறார்கள், கண்மூடிகளாக இருக்கிறார்கள்.
டாக்டர் தான் காரணங்கிறீங்களா? ம்.
காரணம், அவங்களுக்கு ரூபா கிடைச்சிருது, மாசம் மாசம் கிரெடிட் ஆயிடுது, ரைட்டா?
ம்.
நல்லா நல்லா சாப்பிட்றாள், நல்லா வர்றாள், நல்லா கிளினிக் நடத்துகிறாள், நல்லா சம்பாதிக்கிறாள், நல்லா சம்பந்தம் பண்ணுறாள், செட்டில் ஆகிறாள்.
ம். ம். நீங்கள் அதை மட்டும் தான் சொல்லுவீங்க.
ஆ
அவங்களும் ஒரு நேரங்காலம் இல்லாமல் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தால் கூட, ஒரு அவசர சிகிச்சை கூட தொடர்ந்து அவர்களுக்கு ஒரு ரெஸ்ட் டைம் கூட இல்லாமல் உழைக்கிறதை ஏன் நீங்கள் மறுக்கிறீங்கன்றேன்.
அந்த ரெஸ்ட் டைம் இல்லாமல் உழைக்கிறதுக்கு அவங்க கோரிக்கைகள் வச்சு எவ்வளோ மருத்துவர்கள் அரசாங்கம் எடுக்குது, ஒழுங்குபடுத்துகிறாங்க.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விக்டிமா நோயாளிகள் பூரா ரொம்ப விக்டிமா இருக்கிறான்.
ம். ம். ம்.
அவனுக்கு எதிராக என்னென்ன நடக்குதுன்னு இந்த மருத்துவருக்கு பூரா தெரியும். நீங்கள் இந்த மருத்துவர்களும் மருத்துவர் சங்கமும் இன்னைக்கு குதிச்சு வந்து போராட்டம் நடத்துறீங்களே, அந்த அந்த நோயாளிகள் பாதிக்கப்பட்டதுக்கு என்ன பண்ணீங்க நீங்க அப்படின்றத என்னுடைய கேள்வி.
ஆமாம். ஏங்க, ஒரு சக டாக்டர் பாதிக்கப்படும் போது போராட்டம் பண்ணுறது இயல்பான ஒன்று தானுங்க. ஒரு சக டாக்டர் பாதிக்கப்படும் போது ஒரு உயிர் சேதம் ஏற்படுற நிலைமைக்கு போயிருக்குது அப்படின் போது அவங்க சக டாக்டர் வந்து போராட்டம் பண்ணுவது எப்படி சரியில்லைன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
இல்லை, அதான் சரி, அவங்க போராடட்டும், எல்லாம் செய்யட்டும்.
சரி
ஆனால் இந்த கத்தி குத்து விழுந்தது இல்லையா, இது இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமா? இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு நினைக்கிறோமா இல்லையா?
சரி.
நான் என்ன சொல்றேன்னா, அரசு மருத்துவமனை மருத்துவர்களை பொறுத்தளவு உங்கள் பாதுகாப்புக்கு நீங்களே பொறுப்பு.
ம். என்ன சொல்கிறீங்க?
உங்கள் பாதுகாப்பை நீங்கள் ஒழுங்காக உத்தரவாதப்படுத்திக்கங்க. அப்போ உத்தரவாதப்படுத்துறதுன்னா என்ன? நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன், ஏன் எனக்கு நடந்ததை சொல்கிறேன். என் பையனுக்கு டெங்கு காய்ச்சல், ப்ரைவேட்டில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். திடீர்னு ரெட் ரேஷஸாக வந்துடுது, ரெட்டு சிவப்பு புள்ளிகளாக வந்துடுது.
சரி.
சரியா? உடனே ஜிஹெச் போங்கன்றாங்க. ஜிஹெச்சில் போய் சேர்த்தாச்சு. சேர்த்தா பெட்டில் சேர்க்கணும், பத்து நாள் வைக்கணுன்ட்டாங்க. வச்சாச்சு. சரியா? மதியத்துக்கு மேலே தண்ணி வராது. எப்போ வரைக்கும்? மறுநாள் காலையில் வரைக்கும் தண்ணி வராது ஹாஸ்பிட்டலில். எங்கள் மதுரை ராசாசி அரசு மருத்துவமனை குழந்தைகள் நலப்பிரிவின் நிலை இது. சரிங்களா?
நீ அங்கே எல்லா டாக்டரும் வர்றான், ஊசி போடுறான், மாத்திரை கொடுக்குறான். சரியா, இந்த கம்ப்ளைண்ட்டை சொன்னால் டைம் பார்த்துக்கிட்டே இருக்கான், எந்திரிச்சு வெளியே போகிறான். அப்போ குத்தத்தான் செய்வான்.
என்ன சார் இது?
ஆமாம், அவனுக்கு தெரிஞ்சது யாரு? அவனுக்கு தெரிஞ்சது யாரு?
ம்.
தண்ணி வரலன்னு யார்கிட்ட சொல்லுவான்? அவன் டாக்டர்ஸ், அரசு அரசு மருத்துவர்கள் என்பவர்கள் வெறும் சேவையாட்கள் மட்டும் கிடையாது, அவங்க அதிகாரிகளும் கூட.
சரி.
ஒவ்வொரு மருத்துவரும் அதிகாரிகளும். நீங்கள் உங்கள் வார்டில் உங்களுக்கான ஃபெசிலிட்டி இல்லாமல் நீங்கள் எப்படி உங்களுடைய பேஷண்ட்டை காப்பாற்றுவீங்க? மெடிக்கல் எத்திக்ஸ் என்ன படிக்கிறீங்க? மருத்துவ அறநெறி என்ன படிக்கிறீங்க? என்ன சூழலையும் ஒரு உயிரை காப்பது தானே உங்களுடைய லட்சியம்.
ஆமாம்.
அதுக்கு தானே காசு வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, போனஸ் வாங்குறீங்க, பிஎஃப் வாங்குறீங்க. ஆ உங்கள் பிள்ளையெல்லாம் நல்லா வசதியாக வாழ வைக்கிறீங்க. இங்கே ஏழைகளும் இல்லாத மக்களும் தான் இந்த ஆஸ்பத்திரிக்கு வர்றான். அப்படி வர்றவனுக்கு குழந்தைகளுக்கு பதிமூ பதினாலு மணி நேரம் தண்ணி இல்லாத ஒரு இதில் வைப்பீங்கன்னா அது மருத்துவமனையாக தொற்று நோய் கூடமா? அதை பார்த்துட்டு கையெழுத்து போட்டு சோறு தின்ட்டு போனோம் நோண்டிட்டு எந்திரிச்சு போகிற டாக்டரை குத்தணும்னு தோணுமா தோணாதான்?
ஏங்க என்னங்க இது ஒரு குத்தத்தை நியாயப்படுத்தி பேசுற மாதிரி பேசுறேன்.
யார்கிட்டங்க அப்புறம் பேசுவான்? அவனுக்கு தெரிஞ்சது உங்கள் டீனை தெரியாது. நீங்கள் டீன்னு சொல்கிற வார்த்தைன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது இங்கே இருக்கிற மக்களுக்கு.
அவங்க எடுத்த ட்ரீட்மெண்ட்டை தப்பு சொல்லுங்க, அல்லது அவர் தாயார் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு சிக்கல்னு சொல்கிறாங்க, அதை கேள்வி எழுங்க, அதுக்காக நான் கத்தி எடுத்து சதக்கு சதக்கு குத்துவேன்னு சொல்லுவேன் நியாயமான்றேன்.
ட்ரீட்மெண்ட்டே தப்புன்னா இல்லை, இது ட்ரீட்மெண்ட் தப்பு, இது ட்ரீட்மெண்ட்டே தப்பு தானேங்க.
ம்.
ஏங்க பதிமூணு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் தண்ணி இல்லைன்னா இயற்கை உபாதைகளுக்கு அந்த குழந்தைகள் என்ன பண்ணும்? ரைட்டா?
அது சப்பன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை புகார் சொல்லுங்க.
ஆஸ்பத்திரியே நாருமா? அங்கே தான் அந்த பிள்ளைய சாப்பிடணுமா? அங்கே தான் இருக்கணுமா? அப்போ தொற்று நோய் பரவாதா? அப்போ நீங்கள் யார்? நீ டாக்டர்னா நீ அதை தடுக்கிற வேலை உன்னை சேர்ந்தது இல்லையா? துப்புரவு அது துப்புரவு விஷயங்கள்ல பொறுப்பு உனக்கு இல்லையா? அதை மருத்துவமனையை மருத்துவமனையாக வச்சாதான் நோயாளியை காப்பாற்ற முடியும். தொற்று நோய் கூடமா உங்க கண்ணு முன்னால் இருக்கு. நீ மயிராச்சுன்னு கையெழுத்து போட்டு எந்திரிச்சு போற, காசு கொடுக்குற திமிரு, சம்பளம் வந்து சேருதுன்ற திமிரு. நான் அஞ்சு ரூபா ரொட்டி என் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தேன்னா அதுக்குள்ள வட்டி வரி கட்டுறேன்னா அந்த பொருள்ல இருந்து நான் டெய்லி நகர்றதுக்கு பூரா வரி கட்டுறேன், அசைகிறதுக்கு பூரா வரி கட்டுறேன், ஆடுறதுக்கு பூரா வரி கட்டுறேன். இந்த காசுல வாங்கி மெழுமையா நல்லா சாப்பிட்டுட்டு போஷாக்கா தெரிஞ்சுட்டு போன நோண்டிட்டு போனீங்கன்னா உன்னை ஆத்திரமுள்ள ஒரு இளைஞன் குத்துவான், கோவப்பட்டான்.
என்ன சார் திரும்ப திரும்ப அந்த குத்துறதை நியாயப்படுத்துறது சரியான்னு நான் கேட்குறேன்.
செய்ய இல்லை, நான் நியாயப்படுத்துறேன்னா அது எதிர்விளைவுன்னு சொல்றேன்.
ஏன் அதை கேட்குறேன்னா, அந்த பையன் சம்மந்தப்பட்ட அந்த குத்து கத்தி குத்துனா பார்த்தீங்கன்னா பையனோட தம்பி சொல்கிறேன், அவன் வந்து எங்கள் அண்ணன் பண்ணது வந்து தப்பு தானே, அதை மறுக்கலை அப்படின்றத உண்மையை உணர்றேன்.
ஆ
அதே சமயத்தில் என் தாயாருக்கு ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ணலை, அதுக்காக உணர்ச்சி போட்டு குத்திட்டான்னு சொல்கிறேன்ல.
அந்த பையனே சொல்கிறாங்க.
அதாவது நான் சொல்லிட்டேன், குழந்தைகள் நலப்பிரிவில் தண்ணி இல்லை, தொற்று நோய் கூடமாக இருக்கிறதை வேடிக்கை பார்த்து போகக்கூடிய மருத்துவருடைய மனநிலையினுடைய அலட்சியம் எல்லா வார்டுலேயும் தான் இருக்குது.
ம் ம்
அது புற்றுநோய் பிரிவு மட்டும் இல்லை, பிரசவ வார்டில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. பிரசவ வார்டில் அடி வாங்கின பெண்களை பூரா காட்டவா நான்? இப்போ க அசிங்க அசிங்கமாக பேச்சு வாங்குற பெண்களை காட்டவா? ஆ ஆமாம் ஆமாம், எவ்வளவோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
மருத்துவ இது பிரசவ சமயத்தில். ம்
அப்போ நீங்கள் இதெல்லாம் இது ஒழுங்குபடுத்த மாட்டீங்க, சரியா?
ம்
இது இதுக்கெல்லாம் அந்த இந்த ஒரு மாதிரியான ஒரு அரசினுடைய மலிந்த ஊழல், ஊழலால் நடக்கக்கூடிய, நான் என்ன சொல்றேன்னா ரெண்டு விஷயம் நிற்கிது.
இதில் ரெண்டு விஷயத்தை பாருங்க. இதை ஊழலுங்கிறது இன்னொரு வார்த்தைன்றேன்.
இல்லை ரெண்டு விஷயம் இல்லை, நாங்கள் ரெண்டு விஷயத்த பேசுகிறோம்.
சரி
அரசாங்கம் உங்களுக்கு செய்யாத விஷயங்களுக்கு நாங்கள் மருத்துவர்கள் துணை நிற்கிறோம். நாங்கள் பொதுமக்கள் மருத்துவர்கள் பக்கம் நிற்கிறோம்.
சரி.
எங்களுக்கு போதுமான உழைப்பு நேரம் இல்லை, போதுமான மருத்துவர்கள் ஒதுக்கப்படலை, இதனால் எங்களுக்கு வர்ற சிரமங்களுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்னு சொல்கிற இடத்துல நாம் மருத்துவர் பக்கம் நிற்கிறோம், குரல் எழுப்புகிறோம்.
ம் ம்
இப்போ பிரச்சனை மருத்துவருக்கும் எனக்கும்.
ம்
நீ எங்களுக்கு என்ன செய்கிற? மருத்துவர் பூரா என்ன செய்கிற? வீட்டில் ப்ரைவேட் கிளினிக் வச்சுக்கிற இல்லையா? மணி பார்த்துக்கிட்டே உட்கார்ற, ஓபியில் அரை மணி நேரம் முன்னாலே எந்திரிச்சு ஓட பார்க்குற, ரைட்டா? பேஷண்ட்டை உட்கார வச்சுட்டு பத்து நிமிஷம் நீ உன் இஷ்டத்துக்கு தான் நடந்துக்கிருவ. ஏதாவது கேள்வி கேட்டால் நீ பேஷண்ட்டாக நான், நீ டாக்டரா நான் டாக்டரான்னு திமிரா பேசுவ. உன்னைய பார்த்து வந்தாலே போலீஸ்கார இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரை பார்க்குறதுக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி பயந்துக்கிட்டே வரணும் இந்த மக்கள் பூரா.
ம்
இவ்வளோ அட்டகாசம் அட்டூழியம் நடக்கக்கூடிய இந்த மனநிலை இருக்குல்லையே, அந்த அலட்சியமான மனநிலை, அதற்கு எதிராக நடந்த ஒரு எதிர்வினைன்னு இதை நான் சொல்கிறேன். அதை ஆதரிக்கலை, சரியா?
ம்
ஆனால் இப்படியான சம்பவங்கள் தொடராதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, என் பையன் என் பையனை அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றி விடுறாங்க.
இப்போ என்ன பாதிக்கப்பட்ட நோயாளியின் பக்கம், அதாவது மனித உரிமை ரீதியாக இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் நலன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
இல்லை, நான் பாதிக்கப்பட்டவனாவே சொல்றேன். மக்கள் மத்தியில் நானும் மக்கள் தான், நான் பாதிக்கப்பட்டவனாவே சொல்றேன், நேரடி அனுபவத்திலே சொல்றேன்.
நேரடி அனுபவத்தை வச்சு சொல்றீங்க.
தண்ணியில் ப ஒரு நாள் பூரா தொடர்ந்து இது இருக்கு, டெய்லி இப்படி தாங்க இருக்கு. பார்க்குறோம், மூணு நாளாக பார்க்குறோம். இப்போ இப்படி தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்தா உங்களுக்கு கோபம் வருமா வராதா?
இந்த கோவம் வருது நியாயம், தண்ணி வந்துருக்காக கத்தி எடுத்து குத்த முடியுமா?
ஆ
நான் சொல்கிறேன், பேசி கேட்குறேன். அப்படி அந்த மாதிரி நினச்சா என்ன ஆகுறதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை, உங்க நீங்கள் கத்தியவே பிடிச்சிக்கிட்டு நிற்காதீங்க.
ம்
கோபம் ஆத்திரம் வருது, இதற்கு எதிராக புகார் யார்கிட்ட கொடுக்கறது? மருத்துவர்கிட்ட தானே கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
மருத்துவர் என்ன செய்யணும்? மருத்துவர் அதை சால்வ் பண்ணாம நான் வேலை பார்க்க மாட்டேன், நீங்கள் எத்தனை மருத்துவர் போறான்னீங்க நான் கேட்குறேன். இவ்வளோ கொடூரமான சூழ்நிலையை கண்டுட்டு நீங்கள் எந்திரிச்சு போவீங்கன்னா சரியா, இந்த மக்கள் எங்கே போவான்?
ம்
அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கவலை உண்டா? அவங்க படத்தில் அந்த சோறு தின்றீங்க.
ஆ ஹோட்டல் போகிறீங்க, லெக் பீஸாக சாப்பிட்றீங்க, எல்லாம் செய்கிறீங்க.
ம் ம்
அவன் வரி காசுலான சாப்பிட்றீங்க, அவன் வரி காசுல தானே கம்மியான காசெல்லாம் படிப்பு படிச்சிங்க, எல்லாம் பண்ணீங்க.
ம்
அப்புறம் உங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? அப்போ உயிரை காப்பாற்றுவது முதல் கடமை எப்படின்னு சொன்னால், தொற்று நோய் கூடமாக கிடைக்க மருத்துவமனைகள் பூரா இங்கே இருக்கிற ம மருந்து ஊசியை பூரா விற்கிறவன் யாரும் உனக்கு தெரியாது. மருந்து ஊசி பூரா அங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் மெடிக்கல்ஸில் பூரா கிடைக்குது, ஜிஹெச் இது அது பூரா யார் செய்கிறான்னு உனக்கு தெரியாது. ஆ இப்போ என்ன உனக்கு மனசாட்சி இருந்தால் நீ எப்படி காயப்பட்டு ஜிஹெச்சுக்கு வர்றவனா வெளியே போய் மருந்து வாங்கிட்டு வா, ஊசி வாங்கிட்டு வா, எல்லாம் வாங்கிட்டு வா, நீ அனுப்பிச்சி விடாத மருத்துவர் எவனா ஒருத்தர் இருக்கேன்னு நீ சொல்லு இல்லையா?
ம் ம் ஒரு
அப்போ இதெல்லாம் உங்கள் ரோல் என்ன?
ம்
ஏன்னா ஏன்னா நான் கண்டுக்க மாட்டேன், எனக்கு தெரியாதுன்னா அவனுக்கு யார் இம்மிடியட் எதிரின்னு நினைக்கிறானோ அவன் மேலே தான் பாய்வான். அந்த மாதிரி சின்ன பையன் ஒரு இளைஞனாக இருக்கிறான்.
ம்
அவங்க அப்பா அம்மாவை நான் அவன் திடீர்னு ஒன்றும் பார்த்துடலையே. அவங்க அம்மாவுக்கு அவர் எப்படி நடந்துக்கிறாரு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி ஏதோ ஒரு ஆத்திரத்தில் தான் செய்கிறான்.
ம்
மருத்துவர்கள், மருத்துவ சங்கங்கள் உறுதியாக நின்று அந்த சூழ்நிலையை மாற்றாத பட்சத்தில், ஒரு முறையான சிகிச்சை கிடைக்காத பட்சத்தில் பொதுமக்களின் கோபம் உங்களை நோக்கி தான் திரும்பும். அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு இருக்கணும். அப்படி இல்லையா மருத்துவத்துறையில் என்னென்ன ஊழல் நடக்குது, இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்குறீங்கல்ல சங்கங்கள்லாம், வாங்க வெளியே பேசுங்க, மாத்திரை இவன் களவான்றான்னு ஒருத்தனை காட்டுங்க, ஊசியை அவன் அள்ளிட்டு போறான்னு சொல்லுங்க.
ம் ம் ம்
ஏன் இங்கே மருத்துவர் இல்லைன்னா இந்த மருத்துவர் பூரா பிரைவேட் மருத்துவமனையில் போய் சர்ஜரி பண்றான். ஒரு ஆபரேஷனுக்கு அவ்வளவு இவ்வளவுன்னு அடவு போட்டு காசு வாங்குறான். படித்தது இங்கே, அடவு போடுறது அங்கே, சம்பாதிக்கிறது அங்கே, படிக்க வச்சது நாங்கள், சேவை செய்யறது எங்கேயோ பணம் கொடுக்குறவனுக்கு.
சரி, இப்போ இல்லை, இப்போ நீங்கள் சொல்லலாம் புரிஞ்சுக்க முடியுது. அவங்க தாயார் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க தாயார் என்ன சொன்னாங்கனாக்கா, என் அதாவது எனக்கு ஸ்கேன் எடுத்து தர சொல்லி சொன்னதே அந்த டாக்டர் தான். ஆனால் அந்த திரும்ப நான் எடுத்து சொன்னதே மறந்துட்டு அந்த ஸ்கேனையே பார்க்கல, பார்க்காததுலதே எனக்கு இப்போ நுரையீரலையே பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத தெரிய வந்து என் மகன் கோவப்பட்டாங்கிறாங்க. அந்த தாயோட பார்வையிலேருந்து எப்படி பா புரிஞ்சுக்கிறது?
அதுதான் அலட்சியம், புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க.
அதுக்காக கத்தி எடுத்து குத்த முடியுமான்னு
அதாவது ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப தெளிவாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்கள்.
கத்தி எடுத்து கொடுத்துறது குத்தணும்னு முடிவெடுத்தது அது அவனுடைய சாய்ஸ், அது தவறுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
ஆனால் அது ஒரு ஒரு உடம்பில் ஏற்பட்ட புண்ணா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உடம்புல என்ன பிரச்சனைன்னு பார்க்க போறீங்களா இல்லையா, இதுதான் கேள்வி. சரியா?
ம்
இது மருத்துவத்திற்கும் தமிழ்நாட்டு மருத்துவ சங்கங்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான கூலி பிரச்சனை அல்ல. மருத்துவர்கள் போதிய பணியிடங்களை நிரப்ப சொல்லிய ஒரு போராட்டத்தில் யாரும் போய் கத்தியை எடுத்து குத்த சொல்லலை. மருத்துவருக்கும் எங்களுக்குமான பிரச்சனை, பொதுமக்களுக்குமான பிரச்சனை, மக்களுக்குமான பிரச்சனை.
மருத்துவருக்கும் மக்களுக்குமான பிரச்சனைங்கிறீங்க.
இதுல இந்த ஜிஹெச் மருத்துவ இந்த மருத்துவர்களுடைய திருட்டுத்தனம், மருத்துவருடைய பிரைவேட் கிளினிக்கு, மருத்துவருடைய பேராசை, மருத்துவருடைய ஊழலுக்கு துணை போகிற திருட்டுத்தனம், இது எல்லாத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற கோபத்தின் வெளிப்பாடு தான் அந்த இளைஞனுடைய கருத்து. ரைட்டா? இப்ப இதை மருத்துவர் மருத்துவர்கள் உணர்ந்து, மருத்துவ சங்கங்கள் உணர்ந்து அரசு துறை ஊழலை ஒழிக்கணும். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு இந்த பிரைவேட் கிளினிக், அரசு மருத்துவர்கள் பூரா பிரைவேட் கிளினிக் நடத்துறதை மூட சொல்லணும். இந்த பயோமெட்ரிக் கண்காணிப்பு வச்சு அட்டண்டன்ஸை சோதிக்கணும். மூத்த மருத்துவர்ல இருந்து டீன்ல இருந்து எல்லாருக்கும் கண்விழி பரிசோதனை வச்சு அட்டண்டன்ஸ் சோதிக்கணும். இவன் எத்தனை மணிக்கு உள்ள வர்றாங்க, எத்தனை மணி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க, எத்தனை மணிக்கு போறாங்க அப்படின்னு.
சரியா வராங்களா போறாங்களான்னு சொல்லியா? ம்
சரிங்களா? அப்ப இவன் பூரா ஒரு லௌகீக வாழ்க்கை வாழ்றான்.
ம் ம்
இவன் இவன் பூரா இந்த மருத்துவர்கள் சீனியர் டாக்டர் பூரா புளியறது யாரை தெரியுமா? இந்த ஃபைனல் இயர் மருத்துவ மாணவர்களை, இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மருத்துவ மாணவர்களை இவங்க போட்டு சக்கையா புளியிறாங்க.
ம்
அவங்கள நைட்டு பகலும் போட்டுட்டு போயிடுறாங்க. நீ ட்ரைனிங் எடுத்துக்கன்னு விட்டுட்டு போயிட்டு இவங்க ப்ரைவேட் கிளினிக்கில் போய் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போ தனியார் மையத்திற்கு வேலை செய்யக்கூடிய அயோக்கியர்களாக, கர சேவை செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். சரியா? அப்ப அந்த அரசு மருத்துவர்களுடைய இந்த தனியார் மைய ஆதரவு போக்கு, தனியார் கிளினிக் நடத்துறது, ஊழலுக்கு துணை போகிற போக்கு, இதை மாத்திக்கலைன்னா இன்னைக்கு இந்த இளைஞன் நாளைக்கு இன்னொரு இளைஞன் கோவப்படுவான். அது தவிர்க்க முடியாதுன்னு சொல்ல வர்றோம். உங்கள் பாதுகாப்பு உங்க கையிலன்னு எச்சரிக்கை விரும்புறோம்.
இல்லை, இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இறுதியா மருத்துவர்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. தமிழக அரசுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க மருத்துவர்களுக்காக ஊழையிட்டது ஓலமிட்டதெல்லாம் போதும், சரியா? அது ஒரு சொபிஸ்டிகேட்டடான குரூப்பு. மக்கள் பார்வையிலையும் பாருங்க. அந்த பையனை வந்துட்டு ஒரு எதிரொலிப்பா பாருங்க, ஒரு சமூக பிரச்சனையுடைய எதிரொலிப்பா பாருங்க. அப்ப இந்த மருத்துவ தனியார் மையத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன வேலை நடவடிக்கை எடுக்கணும்? அரசு மருத்துவர்கள் பிரைவேட் கிளினிக் நடத்தக்கூடாது. அரசு மருத்துவருடைய வருகையை கண்காணிப்பது, அரசு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஊழலை ஒழிப்பது, நிர்வாக சீர்கேட்டை ஒழிப்பது, கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது தான் இதற்கு பொதுமக்கள்கிட்ட மனமாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் எல்லா அரசு மருத்துவர்கள் மேலையும் தமிழக மக்களுக்கு கோபம் இருக்கு அப்படின்றத அந்த அப்பாவி இளைஞன் சிறைக்கு போய் உங்களுக்கு செய்தி சொல்லியிருக்கான், உங்களை எச்சரிச்சிருக்கிறான், உங்க புத்திக்கு உரைக்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அதனால தமிழக அரசு, மருத்துவ துறை, மருத்துவ அமைச்சர் எல்லாரும் இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஊழலை களைவதற்கும் அரசு மருத்துவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கு என்ன வழி, அவருடைய பணியை ஒழுங்குபடுத்துவதற்கு என்ன வழின்றதை ஆராயணும். மீடியாவில் மருத்துவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் ஜபகோஷம் பாடுறதெல்லாம் போதும் அப்படின்றத அன்போடு தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.